மார்ச் நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி ஊக்கமளிக்கும் நீர் இன்றைய வேத பகுதி ஒன்று தசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் பதினொன்று வரை சகோதரரே அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் இருக்கிறீர்கள் நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக்கொண்டு கொண்டு இருக்க கடவும் தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள் வெறிக் கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள் பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தரித்து கொண்டிருக்க கடவோம் தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகி கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார் நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரையடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மறித்தாரே ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் குறிப்பு வசனம் ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் ஒன்று தசலோனிக்கையே ஐந்து பதினொன்று பசுமை அதிசயம் என்றே அதை நான் அழைப்பேன் இது பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஒவ்வொரு வசந்த காலத்திலும் நடக்கிறது குளிர்கால மாதங்களில் வெளியே வரும்போது எங்கள் முற்றத்தில் உள்ள புல்தரை தூசி படிந்து பழுப்பு நிறத்தில் இருந்ததால் அதை கடந்து போகிறவர்கள் அது காய்ந்து விட்டதென நினைக்கலாம் அமெரிக்காவின் மேற்கு மாநிலமான கொலரடோ மலையில் பனி ஆனால் அதின் சமவெளிகளின் காலநிலை வறண்டும் பெரும்பாலான மாதங்கள் வறட்சி மற்றும் வெப்ப எச்சரிக்கைகள் நிறைந்தவை ஆனால் ஒவ்வொரு ஆண்டு மே மாத இறுதியில் நான் தண்ணீர் இறைக்கும் குழாய்களை திறப்பேன் அதிகமாக அல்ல ஆனால் சிறிய சீரான நீர்ப்பாசனம் சுமார் இரண்டு வாரங்களில் உலர்ந்த மற்றும் பழுப்பு நிறமானது பசுமையாக உருவாகும் ஊக்கம் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை அந்த புல் எனக்கு நினைவூட்டியது அது இல்லாமல் நம் வாழ்க்கையும் நம் விசுவாசமும் கிட்டத்தட்ட உயிரற்ற ஒன்றை ஒத்திருக்கும் ஆனால் நிலையான ஊக்கம் நம் இதயங்கள் எண்ணங்கள் மற்றும் ஆன்மாக்களுக்கு செய்யக்கூடியது ஆச்சரியமானதாக இருக்கிறது தசலோனிக்கேயர்களுக்கு பவுல் எழுதிய முதல் கடிதம் இந்த உண்மையை வலியுறுத்துகிறது மக்கள் பதற்றத்துடனும் அச்சத்துடனும் போராடினர் அவர்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும் என்று பவுல் நினைத்தார் ஒருவரையொருவர் ஊக்குவித்தல் மற்றும் ஒருவரையொருவர் கட்டி எழுப்புதல் போன்ற நற்கிரியையை தொடர்ந்து செய்யுமாறு வலியுறுத்தினார் அத்தகைய புத்துணர்ச்சி இல்லாவிட்டால் அவர்களுடைய விசுவாசம் வாடிவிடும் என்பதை அவர் அறிந்திருந்தார் பவுல் இதை நேரில் அனுபவித்தார் ஏனென்றால் அதே தெசலோனிக்கேய விசுவாசிகள் அவருக்கு ஒரு ஊக்கமாக இருந்தார்கள் அவரை கட்டி எழுப்பினார்கள் உங்களுக்கும் எனக்கும் ஊக்கமளிக்க அதே வாய்ப்பு உள்ளது ஒருவருக்கொருவர் மலர்ந்து வளர உதவுங்கள் நீங்கள் சமீபத்தில் பெற்ற ஊக்கம் என்ன இன்று அல்லது இந்த வாரம் யாருடைய இதயத்திற்கு நீங்கள் ஊக்கம் கொடுக்க முடியும் தந்தையே நான் பெற்ற ஊக்கத்திற்கு நன்றி மற்றவர்களை ஊக்குவிக்க எனக்கு உதவும் அமென்